நான் மனிதனாக அவதாரம் செய்கிறேன். எப்போன்னு யோசிக்காதீங்கோ. இதோ தசரதன்னு ஒருத்தன் புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணானே, தசரதனுக்கு மகனாகவே நான் தோன்றுகிறேன். தோன்றி ராவணன் மட்டும் இல்லை, அவனுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அவன் பிள்ளைகள், மந்திரிகள், உறவுக்காரர்கள், நண்பர்கள் யாரெல்லாம் அவன் கூட இருக்காளோ அத்தனை துஷ்ட சக்திகளையும் தீய சக்திகளையும் அழித்து நல்லோர்களை, தேவர்களையும் முனிவர்களையும் நல்லோர்களையும் பக்தர்களையும் நான் காக்கிறேன். காப்பது மட்டும் இல்லை, பூமியில் அறநெறி நன்கு நிலைத்திருக்கணுங்கிறதுக்காக பத்தாயிரம் பிளஸ் ஆயிரம் பதினோராயிரம் வருஷம் நானே பூமியில் வாழ்ந்து பூமியில் தர்மத்தை நிலைநாட்டுகிறேன். தசவர்ஷ சகசிராணி தசவர்ஷ சதானிச்ச வத்ஸ்யாமி மானுஷே லோகே பாலயன் பிருத்திவி மிமாம். நான் பூமியில் அவதாரம் பண்ணி காத்து கொடுக்கிறேன், தர்மத்தை நிலைநாட்டுகிறேன், கவலைப்படாதீங்கோன்னு தேவர்களுக்கு வாக்களித்தான் பகவான். அந்த சரணாகதி பண்ணவாளுக்கு வாக்களித்து விட்டு அதன் பலனாகத்தான் அந்த பகவான் ராமனாகவே அவதாரம் பண்ணான். அப்போ ராமனுடைய அவதாரத்துக்கே வித்திட்டது எதுன்னா அது ஒரு சரணாகதி. இது ராமாயணத்தில் முதல் சரணாகதி.